தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி,
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன, ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்,
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி, படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி, கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு cell nine eight four two three five zero two six zero.
ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷசாம் குருர்கண்டாரவம் தத்ரே தேவதாஹ்வானலாஞ்சனம். ஓம் குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகே தே பார்வதி பரமேஸ்வரௌ.
तज्जलेन हरिद्रागणपतिबिम्बवस्त्रेण सम्प्रोक्ष्ये कवचेनावकुण्ठ्ये ॐ ह्रीं आधारशक्तये नमः। ॐ अनन्ताय नमः। ॐ धर्माय नमः। ॐ ज्ञानाय नमः। ॐ वैराग्याय नमः। ॐ ऐश्वर्याय नमः। ॐ पद्माय नमः। पद्मस्योपरि ॐ ग्लां ग्लौं गं गणपत्यासनाय नमः। तमसि अविर्दानं द्रगं
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.
பனிமணி கிரண விபூஷித கட்கம் தனு தனு விஷகர சூலகபாலம் அரகர சிவசுத கணபதிரபயம் லம்போதரவர குஞ்சர சுரகிருதி குங்குமவர்ணதரம் ஸ்வேதசృంగం மோதுக அஸ்தம் பிரீதி ச பனசபலம் சுரசுரகணபதி சுந்தரகேசம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞசமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. விநாயகனே வெவ்வினை வேறிருக்க வல்லான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுவான், வெவ்வினையை வேறிருக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுவான், தன்மையினார் கண்ணிற்பணிவின் கனிந்து. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் கணாதிபா யத்பூஜிதம் மயா தேவா பரிபூர்ணம் ததஸ்துதே. ரேவச்சே யோகஸ்ய கரணம் சைவே சர்வம் சம்புமயம் ஜகது. அஸ்ய ஸ்ரீ பகவதः அசிந்த்யயா அபரிமிதயா பிரவர்த்தமானஸ்ய சுபாभ्यां சுபே தினே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीये பரார்த்தே ஸ்வேத பராககல்பே வயாயாமஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபரிதௌ மமோபாத்தே சமஸ்ததுர்தக்ரேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராஜ்ஞயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் யஜமானஸ்ய கோத்ரோத்பவஸ்ய ஆச்சார்யமுகேன யத்கிஞ்சத் ஹிரண்யதானமகம் கரிஷ்யே. ஹிரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம்
या साकं राजावर्णो यादवतेज्ञानरावसुन्दराणां तदन्तु तत्र या पावकास्तानाभिषुद्धि भवन्तु या साकान् देवाग्नियुक्तयान्तरिक्षेवला भवन्ति या पृथिवीं वैश्वं अभिषुद्धि भवन्तु सुवेण मासुकामस्यादनो अपत्वो दुसं मे सर्वागमग्नेकं रक्षतो वे वै वर्चो बलमोदो दत्ता अवमानस्वज्जनः पवित्रेण विशस्वनिः यः पोदासमनात्मा वनन्तु मादेव जनाः वनन्तु मनवो मियान् वनन्तु विश्व अग्ने व्रतमन्तर ब्रह्मदेनं पुनीमहे उपाभ्यान्निवसुविदः पवित्रेण सुवेन च इदं ब्रह्म पुनीमहे वैश्वदेवी पुनते देव्यागात् यस्यै भग्वेश्वरो वेदभ्रष्टाः
दयामदन्तस्वमाद्येषु
वयकस्यावदयोरयीनान् वैश्वानरो रश्मिर्मा वादप्राणेन शिरोमयो भो या वाप्रवैशाभयो वहि उदावरिज्ञे मा पुनेनां जगद्विश्वविदस्कृतये नमः। देवीं ध्यायेत्। सिन्दूराभां मृणयनां मृतकलधरां शेखरीं रक्तवस्त्रां पीनोत्तुङ्गप्रवृत्तस्तनवर्णविचां यौवनारम्भरूढां नानालङ्
त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय। ॐ साङ्ग्रगन्येष्याय च ते इमाञ्जनदागुं सङ्क्रन्नानीति द्वादशारत्नैरसना भवति द्वादशमासा संवत्सर स्वामी पादपङ्कजम्। स्वामिनः रक्षाबन्धनमुहूर्तशुभमुहूर्तोऽस्तु भवन्तो महान्तो अनुगृह्णन्तु। शुभमुहूर्तोऽस्तु सुप्रतिष्ठितमस्तु। सूतमुग्रवीरम् इन्द्रस्तोमेन पञ्चदशेन मध्यमिदं पाधेन सकरेण रक्षा। यज्ञोपवीतं परमं पवित्रं प्रजापतेः सहजं पुरस्तात् आयुष्यमध्यजं प्रजा।
தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி.
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி?
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன? ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்?
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி? படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி? கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு cell nine eight four two three five zero two six zero.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
अग्नेर्पद्मे ओम ह्रीं आधारशक्तये नमः। वस्त्राय नमः। पार्श्वे ओम ह्रीं स्वर्णाम्बिका देव्यासनाय नमः। स्वर्णाम्बिका देवी मूर्तये नमः। सिन्दूरावान्द्रणेनाम् अमृतगणधरां शेखरीं रक्तवस्त्रां लीनोत्तुङ्गप्रभुत्वस्तनवरवृतां निर्वनारम्भरूपां नानालङ्कारयुक्तां विश्वयोनिं नमामि। ओम ह्रीं स्वर्णाम्बिकाय नमः। आवाह्य आवाहनादयोनि मुद्रां समर्पयामि। अर्घ्यं दत्त्वा ओम ईशानमूर्तादिभ्यो नमः। एतानि आवाहनस्थापने सन्निधाने सन्निरोधामुद्रां चक्रस्येषां स्वर्णाम्बिका नागलिङ्गेश्वर சார்ந்தவைக்கம் பாவயே துதியாவரணே அனந்தாதிभ्यो நமः. திருயாவரணே நந்தியாதிभ्यो நமः. சதுர்த்தாவரணே இந்திராதிभ्यो நமः. பஞ்சமாவரணே வஜ்ராதிभ्यो நமः. பஞ்சமாவரணே சஜிதாத்மே சாங்காய சுவாயுதாய சர்வாலங்கார பூஜிதாய ஸ்ரீ சொர்ணாம்பிகா சனாதாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமः. ஓம் ஹரவித்யுத்ரயம் தாசய இமவத்கிரிராஜ சப்பன புத்ரே ஓம் பரசக்தி பராசக்தி பராபரசக்தி த்ரயார்யே பிரவரான்விதே பரசக்தி கோத்ரோத்பவான் ஸ்ரீ சொர்ணாம்பிகா நாம்னா அலங்கிருத தேஹே நாமே சுமாங்கல்யாம். ஸ்ரீ சொர்ணாம்பிகா சமேத நாகலிங்கேஸ்வராய நமः. கற்பூர.
தினமலர் வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி,
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன, ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்,
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி, படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி, கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு cell nine eight four two three five zero two six zero.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.